Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் மிச்சமாகிற பழைய சாதத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. தண்ணி ஊற்றி வச்சாலும் பசங்களுக்கு கஞ்சியாக கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுதான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஆல்ரெடி மிச்சமான சாதத்தை ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு மெஷர்மெண்ட்டோடு சொல்கிறேன். 2 கப் நான் சாதம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இதை அரைச்சி எடுத்தாச்சு. பேஸ்ட் வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ சைடில் இருக்கட்டும். நான் ஆல்ரெடி ஒரு 3 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஃபோக் வச்சுட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் இந்த அளவுக்கு மசிக்க முடியும். ஏன்னா அது வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா சரியாக வராது. நல்லா மசிச்சு மாவு மாதிரி வரணும். அவ்வளோதான், நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிக்கணும். இதை இப்போ நம்ம எடுத்து வச்ச சாதம் பேஸ்ட்டோட இந்த கிழங்கையும் நம்ம இதை சேர்க்க போகிறோம். இப்போ இது கூட 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். அது கூட நைஸாக கட் பண்ண பச்சை மிளகா, நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, இது கூட காரத்துக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். கடைசியாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் காரம் வேணும்னாலும் நம்ம பச்சை மிளகாய் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம கையாலேயே வந்து இந்த சாதம் பேஸ்ட்டு கிழங்கு எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ கையில் நல்லா தண்ணி தடவிட்டு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுக்க போகிறோம். இதை இந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணணுமா இல்லை எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நெட்டு நெட்டாக பண்ணி கூட சிப்ஸ் மாதிரி குச்சி மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்டாக பிடிச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே உருட்டி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு சூடானோன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க பால் ஒன்று ஒன்றா நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதே சமயம் லோ ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். நம்ம இதில் சேர்த்தோன்னா நம்ம இதை நம்ம கரண்டி வச்சுட்டு கிண்டக்கூடாது. இதை சேர்த்து ஒரு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுறணும்.
கொஞ்ச நேரம் கழித்து அதுவே மேலே உப்பி வந்துடும். அந்த டைமில் நம்ம கரண்டி வச்சு இதை நல்லா பெரட்டி விடலாம். எல்லா சைடுமே நல்லா வேகிற மாதிரி இதை பெரட்டி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் கூட லைட்டாக நம்ம பிரித்து விட்டோம்னாவே பிரிஞ்சிரும். இந்த மாதிரி எல்லா சைடுமே பெரட்டி விட்டு நம்ம நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இது போடுறப்போ ரொம்ப கனமாக இருக்கும், ஆனால் எடுக்கிறப்போ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சிப்ஸ் மாதிரி தான் வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு இது மொறுமொறுப்பாக இருக்கும். இதை இப்படியே சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட்டுறதுக்காண்டி இது கூட கொஞ்சமாக சாட் மசாலா தூவிட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டோம் சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. பசங்களுக்கு ஈவினிங்கில் நம்ம இந்த மாதிரி பழைய சாதத்தை வச்சு செஞ்சு கொடுத்தோன்னா ஈஸியாக செஞ்சிடலாம், கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.